ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ நான் அன்னைக்கு சொன்னது மாதிரி, போன பதிவில் சொன்னது மாதிரி, இந்த பதிவில் வந்து மத்ஸ்யா 6000 ஒரு நீர்மூழ்கி கப்பல் நம்ம இந்திய விஞ்ஞானிகள் இப்போ மும்முரமாக தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி என்னன்னு பார்ப்போம். இந்த திட்டத்தின் பேர் வந்து சமுத்திராயன் திட்டம். அது கீழே தான் இந்த மத்ஸ்யா 6000 ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து இந்த திட்டத்தில் வந்து எந்த நிறுவனம் நடக்குதுன்னா தேசிய கடல் தொழில்நுட்ப நிறுவனம். இது கீழே தான் இந்த திட்டம் வந்து நடைபெற்றுகிறது. இது வந்து பள்ளிக்கரணையில தான் இந்த அலுவலகம் இருக்கு. அதனால தேசிய கடல் தொழில்நுட்ப நிறுவனம் தான் இதோட பேரு. சரிங்களா? இப்போ இதை பத்தி பார்க்க போறோம். இது வந்து ஆற்றல் பிரிவு தலைவர் வந்து, அதாவது சயின்டிஸ்ட் சுப்பிரமணியம் அண்ணாமலை. அண்ணாமலைனாக்கா பிஜேபி அண்ணாமலை இல்ல, இது வந்து விஞ்ஞானி அண்ணாமலை. சரிங்களா? சுப்பிரமணியன் அண்ணாமலை அவரோட தலைமையின் கீழே தான் இந்த நீர்மூழ்கி கப்பல் திட்டம் வந்து இப்போ மும்முரமாக வெகு சீக்கிரமாக விடுறதுக்காக வேண்டி கடல்ல வந்து ஆள் மூணு பேர் வந்து இந்த நீர்மூழ்கி கப்பலில் போயிட்டு 6000 மீட்டர் அளவுக்கு கீழே போயிட்டு தரையில போய் ஆராய்ச்சி பண்ண போறாங்க. சரிங்களா? அதை பத்தி தான் இப்போ பார்க்க போறோம். இது சென்னையில இப்போ வந்து நீர்மூழ்கி கப்பல் தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது முடிஞ்சோடனே இந்த வருஷத்துக்குள்ள அநேகமாக முடிஞ்சிடும். முடிஞ்ச உடனே பரிசோதனை வந்து நம்ம சென்னையில் இருக்கிற கடல்ல தான் பரிசோதனை பண்ணி பார்க்க போறாங்க. சரிங்களா? இதுல வந்து வெற்றிகரமாக நடந்துருச்சுனாக்க அடுத்த வருஷம் 2026ல நம்ம விஞ்ஞானிகள் வந்து இந்த நீர்மூழ்கி கப்பல்ல போயிட்டு ஆழ்கடல்ல கால் பதிக்க போறாங்க. சரிங்களா? இதுல இதுக்கு முன்னாடி நம்ம பங்காளி இருக்காருல்ல, யாருன்னு தெரியுங்களா? நம்ம சீனா தான். அவங்க வந்து 10,909 மீட்டர் அளவுக்கு மரியானா ஆழ்கடல் அப்படிங்கிற கடல்ல வந்து, அதான் உலகத்திலே ஆழமா இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த மரியானா ஆழ்கடல் அகழியில போய் பரிசோதனை செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா எப்போதுமே தெரியுமே நமக்கு, அமெரிக்கா, ரஷ்யா, ஜப்பான், அதுக்கப்புறம் பிரான்ஸ், இந்த கண்ட்ரி தான் ஆழ்கடல்ல போய் பரிசோதனை செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்ப நம்ம தான் ஆழ்கடல்ல போய் கால் தடம் பதிக்க போறோம். அப்படின்னாக்கா உலக அளவில் இது வந்து நம்ம ரொம்ப முன்னேற்றம் அடைஞ்ச நாடுகள்ல நம்மளும் ஒருத்தரா இருப்போம் அப்படிங்கிறதுல எந்த வித அடுத்து நம்ம திட்ட இயக்குனர் வேதாச்சலம் அவர்கள் வந்து திட்ட இயக்குனரா இருக்காரு. அவரு என்ன சொல்றாருன்னா, கடந்த 30 வருஷமா வந்து இந்த நீர்மூழ்கி கப்பலை நம்ம இந்தியாவில் அமைச்சுக்கிட்டு வர்ற ஒரே நிறுவனம் தேசிய கடல் தொழில்நுட்ப நிறுவனம் இது மட்டும்தான். இதன் கீழே தான் வந்து நீர்மூழ்கி கப்பல் அமைச்சுக்கிட்டு வர்றாங்க. இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, கடல்ல வந்து ஆராய்ச்சி பண்றதுக்கு 3 பேரு, 3 விஞ்ஞானி கடல்ல இறங்கி ஆராய்ச்சி பண்றதா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு.
நம்ம வேதாச்சலம் அவர்கள் என்ன சொல்றாரு, நாட்டிலே வடிவமைச்சு திட்டமிட்டு ஆழ்கடல்ல முதல் முறையா இறங்க போறத பத்தி ஆராய்ச்சி பண்றதை பத்தி ரொம்ப பெருமையா சொல்றாரு நம்ம வேதாச்சலம் அவர்கள். கடல்ல வந்து மொத்தம் 3 விஞ்ஞானிகள் போறாங்க. அதுல முதல் விஞ்ஞானி பேர் வந்து ரமேஷ் ராஜு. இவர் தான் கேப்டன், அதாவது மாலுமியா இருக்க போறாரு. அவருக்கு இணையா வந்து இன்னொரு மாலுமி, ரெண்டு மாலுமி போறாங்க. அதுக்கப்புறம் இவங்க கூட கடல்ல ஆராய்ச்சி பண்ணணும்ல, அதுக்குன்னு தனியா ஒரு விஞ்ஞானி. அதனால மொத்தம் 3 பேர் போறாங்க. சரிங்களா? இப்போ வந்து இந்த நீர்மூழ்கி கப்பல்ல வந்து சும்மா ரஃபா போட்டிருக்கேன் பாருங்க. இது நீர்மூழ்கி கப்பல்னு வச்சுக்கோங்களேன். மேல வந்து ஒரு உருளை வடிவமா இருக்கு பாத்தீங்களா? இதுல வந்து 3 பேர் உக்காந்துக்குவாங்க. 3 பேரும் இங்கதான் இருப்பாங்க. மீதி நீர்மூழ்கி கப்பலுங்களா. இதுல போகும்போது இதுல வந்து ரமேஷ் இது எப்படின்னாக்கா இந்த வந்து எதுல செஞ்சிருக்காங்கன்னா டைட்டானியம் உலோகத்துல செஞ்சிருக்காங்க. டைட்டானியம்னா டைட்டானிக் கப்பல் ஞாபகம் இருக்கா? அதுல டைட்டானியம் உலோகம் இதுல வந்து இந்த நீர்மூழ்கி கப்பல் செஞ்சிருக்காங்க. அது வந்து எவ்வளவு அழுத்தத்தையும் தாங்கக்கூடியது. சரிங்களா? இதுல வந்து இந்த மாலுமி இருக்காருல்ல, விஞ்ஞானி ரமேஷ் ராஜு, அவர் வந்து இந்த மின் அனுப்பு சாதனங்களை, இது பேட்டரியில எங்க போகுது, இதோட பேட்டரியோட மின் அனுப்பு சாதனங்களை வந்து ரெடி பண்றவர், அமைக்கிறது, திட்டமிட்டு அமைக்கிறது வந்து இந்த ரமேஷ் ராஜு விஞ்ஞானி அவர்கள் தான் திட்டமிட்டு நடத்துறாங்க. சரிங்களா? நம்ம ரமேஷ் ராஜு விஞ்ஞானி வந்து ஏற்கனவே வந்து 20 வருஷமா நம்ம நீர்மூழ்கி கப்பல்ல வந்து ஆள் இல்லாத நீர்மூழ்கி கப்பல் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் இவர் வந்து ஆப்ரேட் பண்ணியிருக்காரு. அதனால இவர் வந்து 20 வருஷமா இருக்கிறதுனால இவர் ரொம்ப அனுபவம் உள்ளவராக இருக்கிறாரு. அதனால இவர் மாலுமியா இருக்கிறதுல அவரும் ரொம்ப பெருமைப்படுறாரு. சரிங்களா? இந்த சமுத்திராயன் திட்டத்தின் நோக்கம் என்னங்கிறத பத்தி இப்ப பார்ப்போம். இந்த திட்டம் எதுக்குன்னாக்க பாலிமெட்டல் அப்படிங்கிறது வந்து இது உள்ள வந்து கடல்ல வந்து ரொம்ப பரவி கிடக்குது. அதாவது பல்லு உலோகம், பல உலோகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு தான் பாலிமெட்டல் அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி ஆராய்ச்சி பண்றதுக்காக வேண்டி தான் இப்ப நம்ம இந்த நீர்மூழ்கி கப்பலை அனுப்பி ரெடி பண்றாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த கனிம வளம் என்னன்னு பார்க்கலாங்களா? இதுல வந்து நிக்கல், தாமிரம், மாங்கனீசு, கோபால்ட்டு இந்த உலோகம்லாம் கடல்ல ஏகப்பட்டது அப்படியே பரவி கிடக்குதான். அதை பத்தி ஆராய்ச்சி பண்ண ஏற்கனவே ரோஸு அப்படிங்கிற ஆள் ரோஸு 6000 அப்படிங்கிறத ஆள் இல்லாத நீர்மூழ்கி கப்பல் வந்து போய் எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் அது வெற்றியா அமைஞ்சதுக்கு அப்புறம் தான் இப்போ நம்ம வந்து ஆள் எல்லாமே அதனாலதான் இப்போ நம்ம விஞ்ஞானிகளை வச்சு கீழே போயிட்டு அந்த உலோகத்தெல்லாம் எடுக்கிறதுக்காக வேண்டி இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறமா இதுல வந்து எப்படி வந்து நம்ம நீர்மூழ்கி கப்பல் மூலமா அந்த உலோகத்தெல்லாம் எடுக்க போறோம். அதாவது இந்த நீர்மூழ்கி கப்பலுக்கு முன்னாடி ரெண்டு கை மாதிரி இருக்கும். அதாவது ரோபோட் கை அமைச்சிருப்பாங்க. இந்த கையில வந்து தாமிரத்தை இது நம்ம உலோகத்தெல்லாம் எடுக்கிறது மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் இங்க முன்னாடி வந்து ஒரு ட்ரே மாதிரி ஒரு கூடை 200 கிலோ கொள்றது மாதிரி ஒரு கூடையும் ரெடி பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த ரோபோட் கைகள் வந்து அந்த உலோகத்தெல்லாம் அப்படியே அள்ளி அந்த ட்ரே உள்ள போட்டுரும். 200 கிலோ இருக்கிறது மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. சரிங்களா? இதுதான் இது மூலமா நம்ம கீழே கடலுக்கு உள்ள போயிட்டு இது மாதிரி ரோபோட் கைகளை வச்சு நம்ம வந்து மண்ணெல்லாம் அள்ள போறோம். இந்த நீர்மூழ்கி கப்பல் எப்படி இயங்க போகுது? அதாவது மின்சாரம்லாம் தேவை பார்த்தீங்களா? இல்லாம எப்படி இயங்கும்? அதனால ஜென்ரேட்டர் மூலமா இல்லாம பேட்டரி மூலமாவே இயங்க போகுது. நம்ம வந்து ஏற்கனவே இந்த பேட்டரினாக்கா ஏற்கனவே வந்து நம்ம யூஸ் பண்ண பேட்டரி எல்லாம் வந்து let acid, அதுக்கப்புறம் சில்வர் துத்தநாகம், லித்தியம் அயான் பேட்டரி, இதை தான் நம்ம ஏற்கனவே நம்ம நாட்டில் வந்து இந்தியாவில் மற்ற வெளிநாட்டில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து இது வந்து கொஞ்சம் மின்சாரம்னா கம்மியாக தான் கொடுக்கும். அதனால நம்ம இந்திய விஞ்ஞானிகளை என்ன பண்ணியிருக்காங்க, புதுமையாக ஒரு பேட்டரியை தயார் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன பேட்டரினா லித்தியம் பாலிமர் பேட்டரி அப்படின்னு சொல்லிட்டு புதுசாவே நம்ம சொந்தமாவே நம்ம விஞ்ஞானிகள் வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த பேட்டரியோட சிறப்பு என்னன்னா, பேட்டரியோட அளவு, கொள்ளளவு, எடை எல்லாமே சின்ன சைஸ்ல இருக்கும், சிறியதா இருக்கும். ஆனா மற்ற பேட்டரிக்கு வந்து எடை அளவெல்லாம் வீட்டில் இருக்கிறத விட எல்லாமே பெருசா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து அந்த வீட்டில் இருக்கிற பேட்டரியை விட சைஸ் எல்லாம் ரொம்ப சின்னதா இருக்கும் அப்படின்றாங்க. ஆனாலும் சைஸ் சிறுசா இருந்தாலும் பரவாயில்ல, கடுகு சிறுத்தாலும் காரம் பொருள் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி சைஸ் சின்னதா இருந்தாலும் மின்சாரம் வந்து அதிக அளவுக்கு சப்ளை பண்ணும் அப்படின்றாங்க. இந்த பேட்டரி வந்து 108 மணி நேரம் வரைக்கும் சப்ளை கொடுக்கறது மாதிரி இது ரெடி பண்ணியிருக்காங்க. அத்தனை பேட்டரி வச்சு பக்காவா பிளான் பண்ணி ரெடி பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து யூஸ் பண்ண போறது வந்து 12 மணி நேரம் தான் யூஸ் பண்ண போறோம். அதாவது அந்த ஷிப்பு இப்போ இந்த நம்ம வந்து இந்த நீர்மூழ்கி கப்பல் வந்து நம்ம வேலை செய்கிற நேரமே வந்து போறதுக்கு டிராவலிங் வந்து ஒரு 4 மணி நேரம், அப்புறம் உலோகத்தை சேகரிக்கிறதுக்கு ஒரு 4 மணி நேரம், அதுக்கப்புறம் திரும்பி ரிட்டர்ன் ஆகிறதுக்கு 4 மணி நேரம். நம்மளுடைய வேலை வந்து மொத்தமே 12 மணி நேரம் தான். ஆனா இங்க பேட்டரி வந்து நம்ம ஒரு தற்காப்புக்கு வேண்டி 108 மணி நேரம் வரைக்கும் சப்ளை பண்றது மாதிரி பேட்டரி வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம ஆழ்கடல்ல சந்திக்க போகும் சவாலை பத்தி இப்ப பார்க்கலாம். இப்ப வந்து ஆழ்கடல்னாக்கா இப்ப 6000 மீட்டர் போகணும்னாக்கா அங்க உள்ள எப்படி என்ன இதுன்னு தெரியாதுங்க பாத்தீங்களா? இப்ப நீர்மூழ்கி கப்பல் போகுதுன்னா அதோட இருப்பிடம் என்ன, அப்ப ஷிப்பு போறப்ப அதோட இடர்பாடுகள், ஒரு மழை இருக்கலாம், பெரிய பெரிய சுறா மீன் இது மாதிரி ஏகப்பட்ட இது வரலாம். அதெல்லாம் நிலைப்படுத்துறதுக்கு அப்படி அது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து நீர்மூழ்கி கப்பல் வந்து போறது போது இது வந்து நம்ம நீர்மூழ்கி கப்பலில் போகும்போது இதில் வந்து எப்படின்னாக்கா வந்து இப்போ உள்ள வந்து நீர்மூழ்கி கப்பல் போகும்போது எதை அடிப்படை ஜிபிஎஸ் வேலை செய்யாது இல்லைங்களா? ஆழத்துல உள்ள கடல்ல போகும்போது எல்லாமே இருட்டாயிரும். அதனால வெளிச்சமும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அதுக்கப்புறம் நீர்மூழ்கி கப்பல் வந்து ஜிபிஎஸ் கருவியும் வேலை செய்யாது. அப்போ என்ன எதை பத்தி எப்படி ஆராய்ச்சி பண்ண போறாங்கன்னா, ஒளி நிலைப்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பத்தை வச்சு இவங்க வந்து பாதை வந்து ஆராய்ச்சி பண்ண போறாங்க. எப்படின்னா இப்ப சுறா மீன், டால்பின், அதுக்கப்புறம் திமிங்கலம், இதெல்லாம் என்ன பண்ணும், உள்ள வந்து ஒரு சவுண்டு கொடுக்கும். ஒளி மூலமா தான் அது மற்றொரு திமிங்கலத்துக்கிட்டயோ டால்பின்கிட்டயோ வந்து தொடர்பு கொள்ளும். அதே மாதிரி ஒளி நிலைப்படுத்துதல் அந்த சவுண்டை வச்சு தான் இப்ப இதுல மேலே இருந்து தொடர்பு கொள்வாங்க. இப்ப அது இல்லாம நம்ம சத்யநாராயணன் என்ன சொல்றாரு, மேல வந்து இப்ப சப்போஸ் ஒரு நீர்மூழ்கி கப்பல் தான் இருக்கு, அது உள்ள போனோம்னா சப்போஸ் ஏதாச்சும் தற்செயலா ஏதோ ப்ராப்ளம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ரமேஷ் ராஜ் விஞ்ஞானி சொல்றாரு, அதுக்கு தகுந்த மாதிரி இன்னொரு நீர்மூழ்கி கப்பலும் 2 நீர்மூழ்கி கப்பல் வந்து ரெடி பண்ணி வச்சுக்குவாங்க. அப்ப மேல 3 பேரு, கீழே 3 பேரு. சப்போஸ் ஏதாவது ப்ராப்ளம்னா அவங்க வந்து மேலே இருந்து கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க. என்னென்ன அவங்க இங்க கீழே எதுவும் பிரச்சனைனாக்கா மேல இருக்கிறாங்கல்ல அவங்க மூலமா தொடர்பு கொள்வாங்க. அவங்க வந்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆர்டர் பண்ணுவாங்க. அது பிரகாரம் 2 நீர்மூழ்கி கப்பல் இருக்கிறனால பயப்படுறதுக்கு ஒரு அவசியமுமே இல்லை. அப்புறம் நாகஜோதி மேடம் என்ன சொல்றாங்க, இது மாதிரி ஒளி நிலைப்படுத்துதல் மூலமா தொடர்பு கொண்டுகிட்டு ஒரு பிரச்சனை இல்லாம எல்லாமே சரியா பாதுகாப்பா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
எப்படின்னாக்கா இப்போ ஒரு ஷிப்லேருந்து ஃபர்ஸ்ட் போயிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மூழ்கி கப்பலையும் ஒன்று வந்து கடல்ல இறக்குறதுக்கும் இன்னொரு நீர்மூழ்கி கப்பல் வந்து மேலே இருக்கிற மாதிரியும் வச்சுக்குவாங்க. ரெண்டுலையுமே ஷிப்லேருந்து மேலே இருக்கிற ஷிப்லேருந்து தொடர்பு கொள்வாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த நீர்மூழ்கி கப்பல் வந்து ஆபத்துக்களை சமாளிக்கும் திறன் கொண்டதா அப்படிங்கிறத பத்தி நம்ம விஞ்ஞானி வேதாச்சலம் என்ன சொல்றாரு? அவர் இப்ப நம்ம வேதாச்சலம் அவர்கள் என்ன சொல்றாரு, சப்போஸ் சம்திங் ஏதோ ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா எப்படி சமாளிக்கிறது, அதுக்காண்டி தான் மின்சாரம் வந்து ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, 108 மணி நேரம் சப்ளை இருக்கும். நம்ம ஒர்க் பண்ண போறது வெறும் 12 மணி நேரம் தான். ஆனா இங்க மின்சாரம் வந்து அசம்பாவிதம் எது நடக்காம இருக்கிறதுக்காண்டி தற்காப்புக்காண்டி 108 மணி நேரம் வரைக்கும் மின்சாரம் இருக்கிற மாதிரி பேட்டரி அமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆக்சிஜன் வேணும்ல, அப்ப ஆக்சிஜனும் 108 மணி நேரம் இருக்கிறது மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. அதனால இந்த ஷிப்ல போறதுனால எந்த பயமுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது இல்லாம இப்ப வந்து கடல்ல வந்து எவ்வளவு அழுத்தம் ஜாஸ்தி, பயங்கரமா அழுத்தம் இருக்கும். இப்ப நம்ம டைட்டானிக் கப்பலை பார்க்க போனப்ப ஒரு ஷிப்பு குட்டி நீர்மூழ்கி கப்பல் வெடிச்சிட்டு பாத்தீங்களா, அதெல்லாம் கணக்குல வச்சுட்டு அழுத்தம் வந்து தாங்கக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டிக்கு வேண்டி தான் அந்த டைட்டானிய உலோகத்திலான நீர்மூழ்கி கப்பல் அமைச்சிருக்கிறாங்க இல்லைங்களா. அதனால இதுல வந்து இப்ப ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அந்த டைட்டானிய உலோகம் வந்து எதுக்கு பயன்படுத்துறோம்னா 1000 மீட்டருக்கு வரும்போது 100 மடங்கு அழுத்தம் வந்து ஜாஸ்தி ஆகும். அதே மாதிரி 1000 1000 மடங்கு இருக்கும்போது 6000 மடங்கு இருக்கிறப்போ 600 மடங்குக்கு அழுத்தம் வந்து பயங்கரமா ப்ரெஷர் இருக்கும். அதெல்லாம் தாங்கக்கூடிய அளவுக்கு தான் இப்போ இந்த நீர்மூழ்கி கப்பல் அமைச்சிருக்காங்க. அதனால இப்போ நம்ம விஞ்ஞானிகள் போறதுனால எந்த பிரச்சனையும் இல்லாம ஒரு பயமும் இல்லாம தரமா போயிட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு வர்றது மாதிரி வடிவமைச்சிருக்கிறாங்க நம்ம இந்திய விஞ்ஞானிகள். அதுக்கப்புறம் இன்னும் எதுக்கு பயன்படுதுன்னா ஆழ்கடல் தேடுதல், மீட்பு பணி, அதுக்கப்புறம் உலோகம்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு, அதுவும் இல்லாம உயிரினங்களை பற்றி ஆராய்ச்சி பண்றதுக்கும் இந்த சிப்பு ரொம்ப பயன்படுது. இதனால நம்ம ரமேஷ் ராஜு முதல் முறையா கடலுக்கு போய் ஆராய்ச்சி பண்ண போறதுனால ரொம்ப ஹாப்பியாகவும் பயமும் எந்தவித பயமும் இன்றி இருக்கிறாரு. அதனால இந்த 2026 இந்த 2025க்குள்ள மும்முரமாக வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் சென்னையில் இருக்கிற கடல்ல வந்து ஆராய்ச்சி பண்ண போறாங்க. அதுக்கப்புறமா 2026ல அடுத்த வருஷம் கட்டாயமா கடல்ல வந்து ஆராய்ச்சி பண்ணி எல்லாமே கண்டுபிடிக்க போறாங்கிறத நினைச்சு நம்ம இந்திய விஞ்ஞானிகள் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. சரிங்களா? ஓகே மக்களே, இப்போ இந்த வீடியோ சொன்னது வரைக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம். Okay, bye.